வீதியில் தனியாக நடந்து சென்ற இளம்பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம், குற்றவாளியை மடக்கி பிடித்த பிரித்தானிய போலீசார். தன்னுடைய 90,000 பவுண்ட்ஸ் பெறுமதியான காரை பாதுகாப்பதற்கு லண்டன் வாசி செய்த ஒரு காரியம் சமூக வலைதளங்களில் பரபரப்பு. ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் மேடையில் உரையாற்றும் போது திடீரென தோன்றிய விளாடிமிர் புட்டின், எசெக்ஸ் பகுதியில் அதிர்ச்சி. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. இரவு நேரத்தில் வீதியில் தனியாக நடந்து சென்ற இளம் பெண் ஒருவர் மீது நபர் ஒருவர் உடலியல் ரீதியாக மோசமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வடமேற்கு லண்டன்ல இருக்கிற எச்வேஆர் நகர்ல நடந்திருக்குது. இந்த மாசம் 27ஆம் தேதி இரவு 10:25 மணி அளவில் வீதியால் ஒரு 20 வயதுடைய இளம்பெண் தனியாக நடந்து போய் கொண்டிருந்திருக்கின்றார். அவ என்ன செய்கிறான்னு சொன்னா, ஒரு கார்டன் பக்கத்தால நடந்து போயிருக்கிறா. அப்ப அந்த கார்டனுக்கு பின்னால மறைஞ்சிருந்த ஒரு நபர் திடீரென அந்த பெண்ணுக்கு முன்னால குதிச்சு அந்த பெண்ணை வந்து இழுத்து கொண்டு போய் அந்த கார்டனுக்குள்ள கூட்டி கொண்டு போய் அவரை வந்து மோசமான ஒரு துன்புறுத்தலுக்கு வந்து உள்ளாக்கி இருக்கின்றார். பிறகு அந்த பெண்ணை வந்து அங்கேயே விட்டுட்டு அவர் அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறார். அப்ப அந்த வீதியால போய் கொண்டு ஏனைய மக்கள் வந்து அந்த பெண்ணினுடைய அழுகுரலை கேட்டுட்டு போலீஸுக்கு அறிவிச்சு போலீசார் வந்து அந்த பெண்ணை மீட்டெடுத்து மருத்துவமனையிலே சேர்ப்பித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் இந்த குறிப்பிட்ட நபர், இந்த குற்றவாளி வந்து அங்கிருந்து தப்பி ஓடி 180 மைல் தப்பி போய் லிவர்பூல் அருகிலே இருக்கக்கூடிய வொரிங்டன் என்கின்ற ஒரு சிறிய கிராமத்திலே போய் ஒளித்திருந்திருக்கிறார். அவருடைய ஒரு தெரிந்தவர்களுடைய வீட்டில் போயிட்டு ஒளிச்சிருந்திருக்கிறார். அந்த இடத்துக்கு வந்து போலீஸ் வராதென்றும் தன்னை வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லியும் அவர் சிலவளை நினைச்சிருக்கலாம். ஆனா 24 மணி நேரத்துக்குள்ளேயே அந்த இடத்துக்கு போன போலீஸ் அவருடைய வீட்டை தட்டி அவரை கைது செய்து இப்பொழுது லண்டனுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் மீது மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் பாதிக்கப்பட்ட இளம்பெண், 20 வயதுடைய இளம்பெண்ணுக்கு இப்பொழுது உளவியல் சிகிச்சைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஐஸ்லாந்து சூப்பர் மார்க்கெட் தான் விற்பனை செய்த உணவுப் பொருள் ஒன்றை உடனடியாக மீளப்பெறுவதாக வாடிக்கையாளர்களுக்கு அறிவித்துள்ளது. அதுக்கு காரணம் அந்த உணவு பாக்கெட்ல கிருமி தாக்கம் ஏற்பட்டதாகும். என்னென்னு சொன்னா, ஐஸ்லாந்து சூப்பர் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும், இந்த ஃப்ரோசன் பொருட்களுக்கு மிகவும் பிரபலமான ஒரு சூப்பர் மார்க்கெட். அந்த சூப்பர் மார்க்கெட்ல விற்கப்பட்ட ஒரு உணவுப் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கோல்டன் சேவரி ரைஸ் ஸ்டீம் பேக்ஸ் என்று சொல்லி இப்போ நீங்க படத்துல பார்க்குற இந்த பேக்கெட்டுகள். இதுல வந்து 600 கிராம் பெறுமதியுடைய மற்றும் முடிவு திகதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 16/11/2025, அதாவது 2025 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி இந்த முடிவு திகதியுடைய 600 கிராம் பேக்கெட்ஸுகள் அனைத்துமே வந்து மீளப்பெறுவதாக ஐஸ்லாந்து நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்குது. என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட அந்த பேக்கெட்ல வந்து கிருமி தாக்கம் இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எனவே உங்களை யாராவது இந்த மாதிரி பேக்கெட்ஸ் ஏதாவது வாங்கியிருந்தா, இந்த மாதிரி பேக்ஸ் ஏதாவது வாங்கியிருந்தா உடனடியாக வந்து நீங்க ஐஸ்லாண்டில் திருப்பி கொடுத்து அதுக்கான பணத்தை வந்து மீள பெற்றுக்கொள்ள முடியும்.
டெனரிஃப் தீவிலே காணாமல் போயிருந்த 19 வயதுடைய பிரித்தானிய இளைஞரை தேடுகின்ற பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. காரணம் என்னென்னு சொன்னா, இப்ப 2 கிழமைக்கு மேலாக அவரை கண்டுபிடிக்க முடியல. கடந்த 17ஆம் தேதி, இந்த மாதம் 17ஆம் தேதி வந்து டெனரிஃப் தீவுல வந்து அவர் காணாமல் போயிருந்தவர். உங்களுக்கு தெரியும், ஸ்பெயினுக்கு சொந்தமான தீவு அது. அதில் வந்து விடுமுறைக்கு போயிருந்த ஜெய் ஸ்லேட்டர் என்கின்ற பிரித்தானிய இளைஞர், 19 வயதுடையவர். அவர் வந்து ஒரு திங்கட்கிழமை காலை வந்து காணாமல் போயிருந்தவர். கடந்த 2 வாரங்களாக மிக தீவிரமாக அவர் தேடப்பட்டு வந்தார். இருந்த போதிலும் கூட அவரை பற்றிய எந்த விதமான தகவல்களும் கிடைக்கவில்லை. அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் இப்பொழுது ஸ்பானிஷ் போலீசார் அவரை தேடுகின்ற முயற்சிகளை நிறுத்தியிருக்கின்றார்கள். அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், டெனரிஃப் தீவு வந்து அவ்வளோ பெரிய தீவெல்லாம் கிடையாது. வெறும் 2034 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடைய ஒரு சிறிய தீவு தான். அந்த தீவுக்குள்ள வந்து 2 வாரங்களுக்கு மேலாக ஒருவரை கண்டுபிடிக்க முடியலன்றது மிகவும் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஒருவேளை அவர் அந்த தீவிலிருந்து கடத்தப்பட்டு வேறு இடத்துக்கு கொண்டு போகப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் ஒரு சந்தேகம் நிலவுது. இருந்த போதிலும் கூட 2 வாரங்களுக்கு மேலாக இப்பொழுது காணாமல் போயிருக்கின்றார் பிரித்தானியாவைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞராகிய ஜெய் ஸ்லேட்டர். பிரித்தானியாவில் மக்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கேற்ற சிறிய நகரங்களின் பட்டியல் என்று சொல்லி ஒரு பட்டியல் வெளியாகி இருக்குது. இந்த பட்டியலில் வந்து முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது சரே பகுதியில் இருக்கின்ற வேர்க்கிங் கிராமம், வேர்க்கிங் நகரம். இது ஒரு சிறிய நகரம், கிராமம் என்றும் சொல்லலாம். இந்த நகரத்துக்கு தான் முதலாவது இடம் கிடைச்சிருக்கு என்று சொன்னா, ஒப்பீட்டளவில் யூகேல இருக்கக்கூடிய ஏனைய டவுன்களோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள வந்து இந்த டவுன் பகுதியில் தான் வந்து வன்முறைகள் வந்து மிக மிக குறைவு என்று சொல்லப்படுது. அதோட வந்து மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கேற்ற சிறந்த நகரமாகவும் சிறந்த சிறு நகரமாகவும் இது தெரிவு செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் இன்னும் ஒரு பட்டியல் ஒன்று வெளியாகி இருந்தது, பிரித்தானியாவில் அமைதியாக மக்கள் வாழ்வதற்கேற்ற பெரிய நகரங்கள் என்று சொல்லி. அதில் வந்து முதலாவது இடம் வந்து பிரிஸ்டல் தெரிவு செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது சிறிய நகரங்களின் பட்டியலில் வந்து சரே பகுதியில் இருக்கும் வேர்க்கிங் நகரம் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னால் இந்த நகரங்களையும் இந்த கிராமங்களையும் வந்து வன்முறைகளே நடக்காதா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி கிடையாது. வன்முறைகள் நடக்கும். ஆனால் மற்ற நகரங்களோட ஒப்படைக்குள்ள வந்து, மற்ற இடங்களோட ஒப்படைக்குள்ள வந்து மிகவும் குறைந்த அளவில் நடக்கும். வன்முறைகளே நடக்காத நகரம் கிராமம் என்று சொல்லி எதுவுமே இருக்காது. ஒப்பீட்டளவில் வந்து குறைவாக இருக்கும். அந்த வகையில் வந்து முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது சரை பகுதியில் இருக்கும் வேர்க்கிங் நகரம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சென்ட்ரல் லண்டன்ல இருந்து கிளஃபம் ஜங்ஷன்ல இருந்து 18 நிமிஷத்துல போக முடியும் ட்ரெயின்ல இந்த இடத்துக்கு. அதே நேரம் நீங்க கார்ல போறதாக இருந்தால் சென்ட்ரல் லண்டன்ல இருந்து A3 வழியாக வெறும் 37 நிமிடங்களில் இந்த சிறிய நகரத்தை சென்றடைய முடியும். எனவே பிரித்தானியாவில் மக்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கேற்ற சிறு நகரங்களின் பட்டியலில் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது சரை பகுதியில் இருக்கும் வேர்க்கிங் சிறு நகரம். நாளை ஜூலை மாதம் 1ஆம் தேதி பிரித்தானியாவில் மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் குறைய உள்ளன. இம்முறை 7% அவை குறைய உள்ளன. எனவே நாளை முதல் பிரித்தானியாவில் சராசரி தொகை, ஆண்டு ஒன்றுக்கான சராசரி கட்டணமாக 1568 பவுண்ட்ஸ் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே வேளையில் வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி மீண்டும் மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளன.
அவை 10% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை 7% குறைவடைந்து மீண்டும் அதிகரிக்கும் போது 10% அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னர் பிரித்தானியாவின் சராசரியான மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணத்தினுடைய பெறுமதி 1763 பவுண்ட்ஸாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஷல் ஃபராஜ் மேடையிலே உரையாற்றி கொண்டிருந்த போது அந்த மேடையிலே ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தோன்றிய சம்பவம் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எசெக்ஸ் பகுதியில் இருக்கின்ற Walton on the Naze, Walton on the Naze என்கின்ற ஒரு சிறிய நகரத்தில் நைஷல் ஃபராஜ் அவர்கள் ஒரு பிரச்சார பணியிலே ஈடுபட்டிருந்தார். அவர் மேடையில் உரையாற்றி கொண்டிருக்கும் போது திடீரென மேடையினுடைய சீலிங் பகுதியிலிருந்து திடீரென்று ஒரு ஸ்கிரீன் ஒன்று ஓப்பன் ஆகி கீழ் நோக்கி வர ஆரம்பித்தது. அந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தோன்றி நைஷல் ஃபராஜ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல ஒரு காட்சி வந்து அமைக்கப்பட்டிருந்தது. டொங்கீஸ் என்கின்ற ஒரு அமைப்பினர் மிகவும் ரகசியமான முறையிலே அந்த சீலிங் பகுதிக்குள் இந்த ஒரு ஸ்கிரீனை வந்து பொருத்தி வைத்திருந்தார்கள். அதுக்கு காரணம், அண்மையில வந்து நைஷல் ஃபராஜ் அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு ஆதரவாகவும் மேற்கு நாடுகளுக்கு எதிராகவும் கருத்து சொல்லியிருந்தார். எனவே அதனை கண்டிக்கும் முகமாக டொங்கீஸ் என்கின்ற ஒரு அமைப்பினர் வந்து இப்படியான ஒரு ஏற்பாட்டை ரகசியமான முறையில் செய்திருந்தார்கள். இந்த சம்பவம் இப்பொழுது மிகுந்த பரபரப்பை உண்டாக்கியிருக்கின்றது. அந்த காணொலியை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
They are being told that the stories of Columbine don't matter. All they're being told are the bad things that we did in our history. And I'm standing up and saying, enough. We should be proud of who we are, where we come from. Who put that up there?
லண்டனிலே வசிக்கின்ற நபர் ஒருவர் தன்னுடைய 90,000 பவுண்ட்ஸ் பெறுமதியான காரை பாதுகாப்பதற்கு மேற்கொண்ட ஒரு முயற்சி வந்து இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. என்ன விஷயம் என்று சொன்னா, லண்டன்ல இருக்கிற ஒரு நபர் வந்து 90,000 பவுண்ட்ஸ் பெறுமதியான லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் இந்த ஒரு காரை வாங்கியிருக்கார். புத்தம்புது கார், ஒரு கீறல் கூட இல்லை, ஒரு டேமேஜ் கூட இல்லை, புத்தம்புது கார், நல்ல ஷைனிங்கான ஒரு காரை வாங்கியிருக்கிறார். ஆனால் பரிதாபம் என்னென்னு சொன்னால், அதை பார்க் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட பார்க்கிங் இல்லை. அப்போ ரோட்டுக்கரையில் தான் வந்து பார்க் பண்ணணும். லண்டனில் வந்து ரோட்டுக்கரையில் காரை பார்க் பண்ணால் என்ன நடக்கும்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும். அப்படியான ஒரு சூழலில் வந்து இந்த நபருக்கு வேறு இடமும் இல்லை, ரோட்டுக்கரையில் தான் பார்க் பண்ணணும். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், முதல்ல வந்து ஸ்டேரிங் வீல் இருக்கு தானே, அதுக்கு வந்து லொக் போட்டிருக்கிறார். அப்படி லொக் போட்டு கூட அவருக்கு மனம் கேட்கல, அவருக்கு நிம்மதியாக இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், பெரிய ஒரு இரும்பு செயின் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து அந்த காரோட ஃபிட் பண்ணிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்தோட சுற்றி அந்த இரும்பு செயினை வந்து கட்டியிருக்கிறார். அப்படி கட்டினா அது பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி அவர் கட்டியிருக்கிறார். அப்போ அந்த வீதியால் நடந்து போன ஒரு நபர் வந்து இந்த காட்சியை கண்டுட்டு அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியிடுறார். அது வந்து உடனடியாகவே வந்து வைரல் ஆயிட்டுது. நிறைய பேர் அதை ஷேர் பண்ணி வைரல் ஆயிட்டுது. லண்டன்ல வந்து காரை பாதுகாக்கணும்னு சொன்னால் இப்படியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அது வந்து பரவலாக பரவ ஆரம்பிக்குது. நிறைய பேர் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து கீழே எழுத ஆரம்பிக்கணும். அதில் வந்து நிறைய பேர் சொன்ன ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், இதை உடைக்கிறது பெரிய வேலை இல்லை, இந்த செயினை உடைக்கிறது பெரிய வேலை இல்லை, B&Qல வந்து ஒரு வயர் கட்டர் இருக்குது. அது இந்த பெறுமதி வந்து 14.99 மட்டும்தான். அதை வாங்கினா இதை கட் பண்ணலாம்னு சொல்லி விதம் விதமான ஐடியாக்கள் எல்லாம் கீழே கொடுத்து வச்சிருக்கணும். எனவே இந்த காட்சி வந்து ஒரு வேடிக்கையான முறையில், நகைச்சுவையான முறையில் பரவப்பட்டாலுமே கூட இதுதான் இன்றைய லண்டன் நகரத்தினுடைய யதார்த்தம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் கார்களை வந்து பெறுமதியான கார்களை வந்து நம்பி ரோட்டில் பார்க் பண்ணவே முடியாது. இப்படி செயின் போட்டு கட்டினா கூட அதை எப்படி வெட்டி எடுக்கலாம் என்று சொல்லி ஆக்கள் ஐடியா கொடுக்குற அளவுலாம் இருக்குது. எனவே இந்த காட்சி வந்து இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வந்து வைரலாக பரவி கொண்டிருக்குது. அந்த காட்சியை நீங்களும் பாருங்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.